ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் தலைவர்கள் உருவாதல் அப்படிங்கிற டாப்பிக்கில் ரெண்டாவதாக பார்க்க போகிறது டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் சாவார்கர் பற்றி பார்த்தோம், அது நம்ம சேனலில் இருக்குது அந்த வீடியோ. இது செகண்ட் வீடியோ, டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து பீகாரில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பயின்று பாட்னா நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தன்னோட பணியை தொடங்கியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியோட தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, முப்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பணியாற்றினார். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது டைமில் தான் யார் காந்தி சார்பாக பட்டாபி சீதாராமையாவுக்கும் அதே நேரத்தில் சுபாஷ் சந்திர போஸ் ரெண்டு பேர்த்துக்கும் காங்கிரஸ் தலைவராகிறதுல போட்டி வந்து அதில் பட்டாபி சீதாராமையா தான் வின் பண்ணாங்க. அது மூலமாக தான் சுபாஷ் சந்திர போஸ் இந்த காங்கிரஸ்லேருந்து விலகி போனார். ஸோ அந்த டைமில் தலைவராக இருந்தது யார் அப்படின்னு